விஜய் சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என் தோள் மேல கை போட்டுக்குவார். நல்ல ஒரு க்ளோஸ் ஆகிட்டார்.
ம்.
என்னை கிண்டல் பண்ணுவார் ரொம்ப. அங்கே என் படத்தில் மந்த்ரா நடிச்சிருந்துச்சு.
ம்.
என்ன சார் உங்கள் ஆள் வந்துடுச்சு.
ம், ம். விஜய் சார் கிட்ட ஸ்டோரி அத அவர வச்சு படம் பண்றதா ஐடியா இருந்துச்சா சார்?
ஆமாம், நான் கதை சொல்கிற அன்றைக்கி கண்ணெதிரே தோன்றினால் ரிலீஸ். நான் கதை அவர் அவர் ரூமில் வந்து கதை சொல்ல போகிறேன்.
ம்.
வெளியில் வந்து அவங்க அம்மா வந்து பிரசாந்த் என்னமா நடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
நான் கட் பண்ண விட்டு இவர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கு. அது எந்த மாதிரி கதை சார்? சார் அவர் கதை சொல்கிறது முடிச்சுட்டார். சார் நான் மொட்டை அடிக்கணும், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சொல்லுங்கள், ரொம்ப ரகுடாக சொல்லுங்க. எனக்கு என்னடா அஜித் சார் வந்து
சார் விஜய் சார் அப்ப அந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல அவருக்கு அந்த அரசியல் ஆசை இருந்துச்சு சார்.
அவருக்கு அரசியல் பின்னாடி செய்ய மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் பாப்புலாரிட்டி அதிகமாக அதிகமாக அவர் வெல் பிளான்ட். அப்போ அஜித் சாரே சொல்லுவார்,
இளையராஜா சார் மேல பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ரொம்ப தலைக்கணம் பிடித்த மனிதரா இருக்காரு. நீங்க ராஜா சார் மேல இருக்கக்கூடிய இந்த குற்ற கிரிட்டிசிசம் எப்படி பாக்குறீங்க?
அவர் அது மாதிரிலாம் பேசுகிறவங்க வந்து உங்களுக்கு இசையும் தெரியாது, கலையும் தெரியாது, எதுவுமே தெரியாது.
Tamil Movie World Media நேயர்கள் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற பர்சன் பார்த்தீங்கன்னா, வேறு யாருக்கும் இன்ட்ரடக்ஷன் தேவையில்லை. Tamil Cinema ரசிகர்களும் சரி, Tamil Cinema உலகத்துக்கும் நன்றாக தெரிந்த ஒரு நபர் தான். எழுத்தாளர், இயக்குனர், நடிகர், இந்த மாதிரி பல முகங்கள் அவருக்கு இருக்கு. Ajayan Bala சார் தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கண்டிப்பா உங்களோட எழுத்துக்கள்லாம் பார்த்துருக்கோம், உங்களோட படங்களும் பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ திரும்ப உங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம் சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி.
நான் உங்களோட உங் உங்கள் பேர் சொன்னாலே எனக்கு நல்லா ஞாபகம் வருது, நல்ல எழுத்து தான் ஞாபகம் வரும். இவரோட கதைகள்லாம் நம்ம நம்பி போகலாம். இப்போ ஸ்டோரின்ற இடத்துக்கு பா கீழே உங்கள் நேம் இருந்தாலே நம்ம போகலாம்ப்பா, கண்டிப்பாக ஒரு உ உணர்வுபூர்வமான கதையாக தான் இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அதே மாதிரி நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். நான் இன்னும் பேட்டிக்காக சொல்லலை, தலைவியாக இருக்கட்டும், சென்னையில் ஒரு நாள் மனிதன், இந்த மாதிரி நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். சார் நீங்கள் எழுத்தாளராக நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க, பட் இயக்குனராகவும் நீங்கள் இருந்திருக்கீங்க. ஆறு அத்தியாயங்களுக்கு அப்புறம் இப்போ அடுத்து ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, மயிலாஞ்சி அப்படின்னு சொல்லி ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க. ஏன் இவ்வளோ கேப் ஏன் சார்? இந்த இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இவ்வளோ கேப் ஏன்?
இந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு வலிகளும் வேதனைகளும் நிறைந்த பாதை இருக்கு. நான் அதை தீர்மானிக்கல. இந்த சமூகம், இந்த மக்களுடைய ரசனை, இந்த இண்டஸ்ட்ரி, இதெல்லாம் தான் நான் என்னை இருபத்தஞ்சி வருஷம் காக்க வச்சது. நான் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு உதவி இயக்குனராக லவ் டுடே திரைப்படத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு நான் டைரக்ஷன் ட்ரை பண்ணிட்டு இருந்தபோது அப்பயே எனக்கு வாய்ப்புகள் கிடச்சிது. அப்பயே எனக்கு பிரபலமான நட்சத்திரங்கள் எல்லாமே எனக்கு வந்து அவங்கள்ட்டலாம் கதை சொல்லி ஓகே ஆகி, அப்பயே இளையராஜா சார் அவர்லாம் எனக்கு பிடிச்சி, அவரும் ஒரு தயாரிப்பாளர்லாம் ஒரு வந்து படம் ஆரம்பிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்தாறு முறை வந்து படம் எடுக்க முடியாமல் ட்ராப் ஆயிடுச்சு.
ஓகே.
ஐம்பதுகளில் ஸ்ரீதர், அறுபதுகளில் பாலச்சந்தர், எழுபதுகளில் பாரதி ராஜா, எண்பதுகளில் ஒரு மணிரத்னம் அப்படின்ற வந்து அந்த வரிசையில் நம்ம வந்து இந்த ரெண்டாயிரத்துலையாவது நம்ம வரணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பாலா வந்தார். அதுக்கப்புறம் நான் நான் அந்த தொண்ணூற்றி ஏழு முடிச்சுட்டு லவ் டுடே முடிச்சுட்டு அடுத்த படம் ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே ரெண்டாயிரத்துக்குள்ளே ஒரு படம் பண்ணி முடிச்சுட்டு அந்த இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஆரம்பித்தேன். பட் அந்த தன்னம்பிக்கை வந்து படிப்படியாக படிப்படியாக அடி மேலே அடி விழுந்து ஃபுல்லாக அது முழுக்க என்னுடைய ஈகோ முழுக்க செதலமாகிற அளவுக்கு என்னை சுற்றி நடந்த சம்பவங்கள் அப்படி கீழே வீழ்த்திடுச்சு. அதற்கு யாரையும் காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே நான் சூர்யா, நடிகர் சூர்யா ஆகட்டும், நடிகர் விக்ரம் ஆகட்டும், எல்லாருக்குமே கதை என்ன பிடிக்கும். அவங்க எல்லாரும் என் கதையை கேட்டு ரொம்ப ஓகே படம் ஆரம்பிக்கிற கண்டிஷனில் போய் தான் எல்லாமே ட்ராப் ஆயிடுச்சு.
என்ன ரீசன்னால ட்ராப் ஆச்சு சார்?
பல ரீசன்கள். அதாவது என்ன தயாரிப்பாளருக்கும் ஒரு படத்தை ஒரு ஆரம்பிக்கும் சூர்யா அவர்களுக்கும் ஒத்துரல. அடுத்ததாக விக்ரம் அவர்களோட கதை சொல்லி போனப்போ அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் படம் ஆரம்பிக்க படம் அவர் ஒரு கதை ஒரு கம்பெனிக்கு கதை சொல்ல ஆரம்பித்தப்போ அவர் ஒரு மேனேஜருக்கு ஃபோன் பண்ணுறப்போ அந்த மேனேஜர் பக்கத்தில் இருந்த அவருடைய முன்னாள் நண்பர் ஒரு இயக்குனர் படம் இயக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த ஃபோன் அட்டன் பண்ணி இங்கே எனக்கு இந்த படம் பண்ணி கொடுத்துருங்க இந்த கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு அப்படி தான் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் படம் ஆரம்பிச்சது. அப்போ அந்த சமயத்தில் சூப்பர் குட்டுக்கு பண்ண ஆரம்பிச்சு. இப்படி பல வாய்ப்புகள். அப்புறம் அப்புறம் விக்ரம் சார் சொன்னார், எனக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. ஆனால் நாளடைவில் வந்து சூர்யாவும் சரி விக்ரமும் சரி மிகப்பெரிய நட்சத்திரங்கள் ஆயிட்டாங்க.
ரொம்ப பெரிய நட்சத்திரம்.
ஆமாம், அவங்க நட்சத்திரம் முதல் இயக்குனராக நான் வந்து அவங்களுக்காக காத்திருந்தேன்.
ஓகே.
அந்த தன்னம்பிக்கை தான் இதுக்கு பிரச்சனையே. என்னடா இதெல்லாம் நம்ம அடுத்து படம் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் அடுத்து நம்ம இது இது ஏன்னா எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. கடைசியாக இளையராஜா அவர்களை மீட் பண்ணி அவர் வந்து எனக்கு பிடிச்சி போய் அவர் வந்து எனக்கு ஒரு தயாரிப்பாளரை வந்து எனக்கு சொல்லி அவருக்கு கதை ரொம்ப பிடிச்சி போய் அவர்கிட்ட ஒரு தயாரிப்பாளர் கதை கேட்டு என்ன சொன்னார் அவர், Ajayan Bala வந்து ஒரு நல்ல பையன் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி, ஆனால் அந்த ப்ராஜெக்ட்டும் நடைபெறாமல் போயிடுச்சு. ஏன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து முழு நீள திரைப்படம் எடுக்கிறதுக்கு இல்லாமல் ஒரு டெலிஃபிலிம் மாதிரி எடுக்கலான்னாரு.
ஓகே.
அப்போ எனக்கு ஒத்துக்கல அந்த கதையை வந்து நம்பி. இப்படி தான் இப்போ ஒரு ஐந்து முறை இப்படி ட்ராப் ஆனோடனே நான் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுன்னு ரொம்ப யோசிச்சு இனி முயற்சி பண்ணக்கூடாதுன்னு விட்டேன். இதுதான்.
சார் நீங்க விஜய் சார் படத்துல உதவி இயக்குனரா பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, ஏஎல் விஜய்கிட்ட உதவி இயக்குனராக இல்லை,
ஓகே. இது லவ் டுடே. அது அந்த அந்த ஆமா ஓகே.
அது அந்த படம். ஆமாம், லவ் டுடே பாலசேகரன் திரைப்படத்தில்.
அந்த லவ் டுடே அப்ப விஜய் சார் கிட்ட ஸ்டோரி அத அவர வச்சு படம் பண்றதா ஐடியா இருந்துச்சா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் அந்த சமயத்தில் நான் ஃபஸ்ட்டு நான் விஜய் சார் தான் நான் பார்த்தேன்.
ஓகே.
விஜய் சார்கிட்ட போய் கதை சொன்னேன்.
ம்.
அது ஒரு வித்தியாசமான அனுபவம். அது எப்படி அவர்கிட்ட யாரும் எனக்கும் அவருக்கும் நல்ல பழக்கம்.
ஆ சொல்லுங்க.
அவர் வந்து விஜய் சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என் தோள் மேல கை போட்டுக்குவாரு.
ஓகே. ம்.
நல்ல ஒரு க்ளோஸ் ஆயிட்டார்.
ம்.
என்னை கிண்டல் பண்ணுவார் ரொம்ப. அங்கே என் படத்தில் மந்த்ரா நடிச்சிருந்துச்சு.
ம்.
என்ன சார் உங்கள் ஆள் வந்துடுச்சு
ம், ம். ஆ.
அப்படின்ற மாதிரி என்னை கலாய்ப்பார் பயங்கரமாக.
ஆ, ஆ.
அப்புறம் டப்பிங்கில் நானும் அவரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிருந்தோம்.
ம்.
சரி படம் டைரக்ட் பண்ணுறோம் அப்படின்ன உடனே ஒரு முதல் வாய்ப்பு நமக்கு தெரிஞ்ச ஒரு துள்ளாத மனமும் துள்ளி படம் ரிலீஸ் ஆகணும்.
ம்.
அவர் ஒரு பெரிய ஸ்டாராக இருந்தார். சார்கிட்ட போய் கதை சொல்லுவோன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கதை டேட் கேட்டு போய் கதை சொன்னேன். இங்கே தான் சாலிகிராமம் தான் வீடு.
ம்.
அண்ணா கதை சொல்கிற அன்றைக்கி கண்ணெதிரே தோன்றினால் ரிலீஸ்.
ஓகே. அ.
படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. அந்த பக்கம் வந்து நான் கதை அவர் அவர் ரூமில் வந்து கதை சொல்ல போகிறேன்.
ம்.
வெளியில் வந்து அவங்க அம்மா வந்து கண்ணெதிரே தோன்றினால் பிரமாதமாக போடிட்டு இருக்கு, அந்த பிரசாந்த் ரொம்ப நல்லா நடிச்சிட்டு இருக்கானே.
ம்.
இவர் வந்து அதை கேட்டுட்டு இருக்காரு. எப்படி ஒரு வீட்டில் ஒரு ஹீரோட அம்மா வந்து எப்படி புகழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு சோபா மேடம்ல மிகப்பெரிய மரியாதை.
ம், ம்.
அவருக்கு கதை வந்து அந்த கதை வந்து நான் சொன்ன கதை வந்து அந்த சமயத்தில் வந்து அவருக்கு வந்து அது அவர் எப்பவுமே அவர் ரியாக்ட் பண்ண மாட்டார்.
ம்.
அப்படி உங்களுக்கு விஜய் சாரோட பழகுனா தெரியும், சொல்கிறேன் சார் அப்படின்னு அப்படி ரொம்ப சொல்லிட்டார்.
ம். ம்.
அப்போ அவருக்கு அவருக்கு மட்டும் அதுக்கப்புறம் தான் நான் கதையை மாற்றினேன். வேறு கதை சொன்னேன்.
சரி, நீங்க சொன்ன கதை என்ன கதை சார்? என்ன மாரி ஜானர் அது?
அது ஃபேமிலி ட்ராமா.
Family drama.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண ஒரு ஃபேமிலி ட்ராமா கதை தான் நான் சொன்னேன் நான்.
ஓகே.
அது வந்து அவருக்கு வந்து அவருக்கு அப் அந்த சமயத்தில் வந்து அவர் கொஞ்சம் சீரியஸான கதைகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு இப்போது கிளைமாக்ஸ் ஓரியன்ட் நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டோரிஸ்லாம் வந்து அப்போ நிறைய வந்துட்டு இருந்துச்சு அப்போ.
ம்.
ஸோ அப்போ அந்த என்னுடைய இது வந்து அப்போ அதுக்கப்புறம் தான் நான் இந்த கதையை இனிமேட்டு மாற்றணும், நம்மளும் ஒரு சீரியஸான கதைகள் சொல்லணும் அப்படின்ட்டு தான் வந்து அதுக்கப்புறம் தான் வேறு கதைகள் பண்ணி தான் அப்புறம் நான் சூர்யா விக்ரம்க்கெலாம் சொல்லி அது ஒர்க் அவுட் ஆச்சு.
ம். ம். ஓகே. சார் அப்ப அப்ப வந்து பிரசாந்த் சாரோட படம் நல்லா ஓடிட்டு இருக்கு. கண்ணெதிரே தோன்றினால். அப்ப அம்மா என்ன சொ- விஜய் விஜய் சாரோட அம்மா என்ன சொன்னாங்க?
ஆமாம் ஆமாம்.
அது நல்லா
இல்லை அவங்க எனக்கு ரொம்ப ஆச்சு. நானும் இவரும் உள்ளே பேசிகிட்டு இருக்கோம், அவங்க யார் கூட பேசிகிட்டு இருக்காங்க.
ம், ம். ம்.
கண்ணெதிரே தோன்று அன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகி படம் படம் பார்த்துட்டு வந்து முன்னால் ப்ரீவியஸ் ஷோ தான் பார்த்துட்டு உங்களுக்கு பிரசாந்த் என்னமா நடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
நான் கட் பண்ண விட்டு இவர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கார்.
ஓகே.
என்னதான் இருந்தாலும் வந்து அவர் அவங்க நடிகர்கள் தானே. இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் பிரசாந்த் வந்து அஜித் பெரிய டஃப்பான ஆர்டிஸ்ட், ஈக்குவல் இல்லை.
ரொம்ப பெரிய ஆமாமா.
அஜித்து பிரசாந்த் விஜய் மூணு பேருமே ஈக்குவல் அன்னைக்கு.
விஜய். ஆ.
எனக்கு ரெண்டு சர்ப்ரைஸ். ஒன்று, ஒரு ஹீரோவுடைய அம்மா இன்னொரு ஹீரோவை எவ்வளோ மனசு வந்து பாராட்டுறாங்கன்னு.
ம். ஹீரோ. பாராட்டுறாங்க.
இன்னொன்று இன்னொரு ஹீரோ அந்த அந்த அதே காலத்தில் இருக்கிற அந்த ஹீரோ வீட்டில் உட்காந்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அதை கேட்டுட்டு இருக்காரு, அவரும் கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு அவர் அது வந்து கண்டிப்பாக சைக்காலஜிக்கலாக ஏதோ ஒரு கண்டிப்பாக பாதிச்சிருக்கும் அவரு.
அஃபெக்ட் ஆகும். கண்டிப்பா. இன்னொரு ஹீரோ படம் நல்லா ஓடுது.
ஆமாம், ஏன்னா ஒரு படம் காம்படிஷன், அந்த படம் படம் பெரிய ஹிட் அப்படின்னே ஒரு ஒரு சின்ன அது நான் பார்த்தேன்.
ம்.
ஒரு சீரியஸாக இருந்தார்.
ஆ.
ஒருவேளை அன்னைக்கு அதுக்குள்ள வந்து அந்த கதை அவருக்கு அந்த அந்த ஒரு கொஞ்சம் விவரிக்கான மைண்டில் இருக்கும்ல, நம்ம வீட்டில் இருக்கக்குள்ளே போ புகழ்ந்தாங்கன்னா அப்போ வந்து அவர் பாதிக்கும்ல.
ம். ம். பாதிக்கும்.
என்னதான் வந்து ஹீரோவாக இருந்தாலும்
அது என்ன சார் விஜய் சார் ஏதாவது சொன்னாரா? என்ன?
இல்லை, அதை பத்தி அவருக்கு அவர் அதை காதுல வாங்கின மாதிரி காட்டிக்கல.
ஆனா கேட்டுட்டு இருக்காரு.
அவன் எனக்கு கேட்குதுன்னு அவர் நான் எதுக்கு உட்காந்துட்டு இருக்கேன் அவருக்கு இல்லை.
ஓகே, ஓகே.
இப்ப நீங்களும் பேசிட்டு பேசிட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்குல்ல.
ம், ம்.
அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் அது.
ஒரு அனுபவம் தான். ஓகே.
என்னதான் ஒரு அப்படின்னா ஒன்று அவர் நடிகர்னா வந்து அவங்கவுங்க இண்டிவிஜுவல் தான் மோர் தென்.
ம்.
அதே மாதிரி அதே மாதிரி மேடம் வந்து சோபா மேடம் வந்து என்னதான் மகன் அவங்க அந்த, அவங்க அதை பற்றிலாம் பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு தாயாக இருந்தாலும் அவங்க ஒரு ரசிகனாக இருந்து அந்த இடத்துல வந்து அவங்க எனக்கு அந்த சமயத்தில் அவங்க அவங்க என்னுடைய மைண்டில் வந்து ரொம்ப உயரத்துக்கு போயிட்டாங்க. எவ்வளோ பெரிய அந்த இது வேணும்ல. ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா ஒரு மனசு வேணும்ல சார். அது அதுக்கப்புறம் விஜய் சாருக்கு அத விஜய் சார் கூட அடுத்து படம் பண்ணணும்னு இனிஷியேட் பண்ணலையா சார்? அத
இல்லை எனக்கு என்னென்னா அப்போ நான் தான் சொல்கிறேன், நான் வந்து கொஞ்சம் கோளாறான ஆளாக இருந்தேன் அப்போ. அப்போ வந்து எனக்கு ஏதாவது ஒன்று அந்த ரிஜெக்ட் பண்ணி டப்புன்னு எல்லாருக்கும் நம்ம ஒரு எங் சின்ன வயசு அப்போ எனக்கு வந்து
ஓகே. ஒரு ஏஜுக்குள்ள அது முப்பது வயசுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும் அந்த மாதிரி நினைச்சீங்க.
அப்போ எனக்கு ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு இருக்கு. நான் அப்போ இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு தான் அப்போ வந்து.
ம்.
அப்போ வந்து எனக்கு என்ன என்னடா வந்து நம்ம கதையை இது பண்ணிட்டாங்களே, நம்ம வேற ஏதாவது வேறக்கிட்டயா கதை சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு அது யோசிக்கக்கூடிய அதே மாதிரி அவர் அந்த மாதிரி விஜய் குமார் மாதிரி ஒரு ஒரு பெரிய ஸ்டாரோட ரிலேஷன் அடுத்து அவர் ட்ரை பண்ணி அவர்கிட்டயே சொல்லுவோம் அப்படின்ற ஒரு எந்த எண்ணம் வரல.
ப்ரூவ் பண்ணி ஆகணும். ம். ம். ம்.
அப்போ அந்த சமயத்தில் நான் அப்படி இருந்தேன், ரொம்ப ஒரு மாதிரி கரடு முரடாக இருந்தேன் நான் ரொம்ப.
கரெக்டா.
இப்போவும் அப்படி தான் இருக்கேன்.
ஓகே.
ஆனால் அப்போ ரொம்ப ஹார்ஷாக ரொம்ப ஸ்பீடாக இருந்தேன், எமோஷனாக இருந்தேன்.
ஓகே.
அப்போ ஏதாவது செஞ்சிடணும், ஏதாவது ஒரு உத்வேகம் பயங்கர. அப்போ இப்படி இல்லையா, அப்போ எது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அடுத்ததாக ஷிஃப்ட் ஆகி நான் வேற ஒரு கதை ரெடி பண்ணி வேற ஒரு ஹீரோவுக்கு போய் நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு
சொல்லுங்க சார். இப்போ விஜய் சார் வேணாம்னு சொல்லிட்டாரு. அஜித் சாருக்கு ஏதாவது மூவ் பண்ணீங்களா சார்? எடுத்து அஜித் சாரும் பார்த்தீங்க.
அஜித் சாரும் பார்த்தேன்.
எப்போ சார்? என்ன எந்த
அஜித் சாரோட எனக்கு வித்தியாசமான அனுபவம் என்னன்னா, அதே இந்த டைட்டில் தான் எல்லா காலகட்டத்தில் தான். அஜித் சார் வந்து என்னுடைய நண்பர் வேணுஜின்னு ஒருத்தர், அவர் தான் எனக்கு கூட்டு போய் இன்ட்ரடியூஸ். அப்போ நிக்கார்ட்ஸ் இருந்த சமயம்.
ம்.
அப்போது நிக்கார்ட்ஸ் ஆஃபீஸில் எங்கன்னா வந்து நிக்கார்ட்ஸ் ஆஃபீஸ் எங்கே இருந்ததுன்னா நம்ம இந்திய பிரச்சார சபா ஆஃபீஸ் எதிர்க்கு இருக்கு எதிர்க்கு இருந்தது.
ம்.
அங்கே தான் ரெகுலராக க்ளோஸாக இருந்தப்போ அப்போது போய் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. நான் அஜித் சாரை பார்த்தோன்னே அப்போ அஜித் சார் வந்து இந்த மாதிரி சாஃப்டான ரோல்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி காதல் கோட்டை, இந்த மாதிரி காதல் மன்னர், இந்த மாதிரி படமே ஒரு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தார்.
ம், ம். ஓகே, ஓகே.
இந்த மாதிரி காதல் மன்னர், ஆமாம், சாஃப்ட் சாக்லேட் பாய் தான், சாக்லேட் பாய் தான்.
ஓகே. இளம் பெண்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு கதையா அவர் சாக்லேட் பாயா பண்ணிருக்காரு.
எனக்கு பின்னாடி வாலின்னு ஒரு படம் வரப்போகுது, ஒரு ரகுடா பண்ண போகிறாங்கன்னு தெரில.
ஆ. ஆ.
வாலிக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன், நான் அது என்னுடைய கதை அப்போ விஜய்க்கு சார் சொன்ன மாதிரி தான் கதை.
ஓகே, ஓகே.
அந்த சமயத்தில் அந்த கதை தான், அந்த கதை தான் சொல்ல, அது ரெண்டு பேருக்கும் அந்த கதை தான் சொன்னேன்.
ம். ஓகே. ம்.
அவர் சொல்ல போகிறவங்க கதை சொல்லலை. அது எந்த மாதிரி கதை சார்? என்ன சார் அவர் கதை சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டார், சார் சார் நான் மொட்டை அடிக்கணும் சார்,
ம்.
நான் மொட்டை அடிக்கணும், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சொல்லுங்கள், ரொம்ப ரகுடாக சொல்லுங்க.
அது அஜித் சார் கேட்குறாரா சார்?
அஜித் சார் என்கிட்ட கேட்டார்.
கேக்குறாரு. ஆ.
எனக்கு என்னடா அஜித் சார் வந்து என்ன அவர் சாக்லேட் காதல் கோட்டை இந்த மாதிரி பண்ணி வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு இளம் பெண்கள் வசிக்கிறது.
ஒரு இளம் பெண்கள் ஃபேன்ஸ் ம்.
இல்லை சார், நான் என்னுடைய முட்டாள்தனம் வந்து அந்த சமயத்தில் எப்படி இருந்தது பாருங்க. நான் அவருக்கு வந்து அப்போ இல்லை சார் உங்களுக்கு அந்த இதெல்லாம் விட இந்த மாதிரி ஒரு சாஃப்டான அதுதான் சார் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன் அந்த மாதிரி கருத்து சார். ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார் அஜித் அதில்.
டிஃபரெண்ட்டா ஏதாவது ஒண்ணு பண்ணிரணும்.
ஆமாம், அவருடைய எண்ணம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது.
ம்.
எனக்கு அஜித் சார் இப்படி சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
சார் மொட்டை அடிங்க சார், சார் எனக்கு இந்த ஏதாவது வித்தியாசம் பண்ணணும் சார், ரொம்ப ரக்குடா ஏதாவது ஒன்று சொல்லுங்க சார்.
ம்.
நான் ஆப்போசிட்டாக அந்த சமயத்தில் வந்து இப்போ லவ் ஸ்டோரிஸ்லாம் வந்து சமயம் அப்போ அப்போ தான் வந்து நான் அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி ஃபேமிலி ட்ராமா ஒரு சென்டிமெண்ட்டு அதெல்லாம் ஒரு கதை சொல்லிட்டு எனக்கா எனக்கு என்னென்ன நான் வந்து ஏதோ பெரிய உலகமே கற்றறிந்த மேதை மாதிரி அந்த சமயத்தில் இப்போ இருக்கக்கூடிய பக்குவம் அப்போ இல்லை.
ம், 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 ம். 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 ம்.
அப்போ வந்து நான் வந்து அப்போ எனக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாக இருந்துச்சு.
ம்.
என்னதான் இருந்தாலும் ஒரு கொஞ்சமாக தெரிஞ்சாலே நமக்கு நிறைய தெரிஞ்ச மாதிரி ஒரு எண்ணம் வரும்ல, அந்த மாதிரியான ஒரு ஆளாக இருந்தப்போ அந்த சமயத்தில் இருந்து நானே அவருக்கு ஒரு அட்வைஸ்.
ம்.
ஆனால் வந்து என்னுடைய நான் எவ்வளோ பெரிய முட்டாள்னு வந்து வாலி படம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுட்டேன்.
ம். அது என்ன மாரி ஒரு நடிகர்?
அவர் பய பின்னி பெடல் எடுத்தார் வாலியில், ரக்குடான ஒரு ரோலில் வந்து வாலியில் வந்து நெகட்டிவ் ரோலில், ஆமாம் நெகட்டிவ் ரோலில்.
ஆ. ஒரு வில்லத்தனமான ஒரு
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்து ஆக்ஷன்லாம் படம் பார்த்துட்டு என்னடா இவரை போய் நம்ம இப்படி சொன்னோமே. அப்போதான் தெரிஞ்சது சினிமாவை நம்ம நம்ம பார்த்தது இல்லை, நம்ம தெரிஞ்சது இவ்வளோதான்.
ம், ம்.
சினிமாங்கிறது கடல். அது எல்லாம் விஜய் அஜித் ரெண்டு பேருமே வந்து அவங்க அடுத்தடுத்து படங்கள் பண்ணி அவங்க ஒரு வேற லெவல் அடுத்த அடுத்த ட்ரெண்டில் மாறும்போது அவங்க ரெண்டு பேரும் வெரி பீக்கில் போனாங்க.
ம்.
நான் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கல.
ம்.
விஜய் சார் அப்போ கூட ரெண்டு மூணு தடவை விஜய் சார் பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
சார் விஜய் சார் அப்ப அந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல அவருக்கு அந்த அரசியல் ஆசை இருந்துச்சு சார். அப்ப ஏதாவது அரசியல் உங்கள்ட்ட எதாவது பெர்சனலா ஷேர் பண்ணியிருக்காரா? ஃபியூச்சர்ல எனக்கு தான் மக்களுக்கு சேவை செ
இல்லை அவர்கிட்ட ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் ரசிகர்கள் வரும்போது அவர் அவங்க பிளான் பண்ணி தான் வந்து ரசிகர் மன்றத்தை கிளம்பி என்கிட்ட பேசல, அதை பற்றிலாம் என்கிட்ட பேசுறதுக்கு சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கல.
ஓகே, ஓகே. ஆனா அத பிளான் பண்ணி தான்
நான் அவர் மீட் பண்ணது நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் மீட் பண்ணோம், அவங்க கூட நிறைய பேச மாட்டோம். அப்போதான் அதை பற்றி இல்லை. பட் நம்ம வெளிலேருந்து பார்க்கும்போது தெரியும் அவருக்கு அரசியல் பின்னாடி செய்ய மாட்டோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவருக்கு பாப்புலாரிட்டி அதிகமாக அதிகமாக அவர் வெல் பிளான்ட். அப்போ அஜித் சாரே சொல்லுவார் அப்போ, ஏன்னா அவர் அப்போ பேட்டி அவர் கொடுக்குற பேட்டி எல்லாமே பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
அஜித் சார் பர்சனலாக சொல்லுவார், அவர் அவருக்கு தான் அரசியல் அரசியல்லாம் அவருக்கு தான் வந்து நமக்கு இது இல்லை அப்படின்ற மாதிரி அவர் அஜித் சார் சொல்லியிருக்காரு. அது மாதிரி பேட்டியில் நண்பர்கள் சொல்லுவாங்க
ஓகே, ஓகே. நீங்க கேட்கிறதெல்லாம்
கேள்விப்படுறது. பட் எனக்கு நான் பர்சனலாக அவர் என்கிட்ட சொல்ல, பட் நாங்கள் அப்புறம் லேட்டராக தலைவால ஜாயின் பண்ணோம்.
ம். ம்.
தலைவால வந்து அவருக்கு வந்து நான் அவர் அப்போ கிட்டத்தட்ட ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு லாங் பேக் ஆயிடுச்சு, ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு அந்த தலைவா வரும்போது.
ம். ஆமாமா. ஆ, ஆ. உங்கள பார்த்தோனே என்ன சார் சொன்னாரு?
அது ஞாபகம் வச்சிருந்தாரு.
ஆ.
அப்போ வந்து அவர் நான் பார்க்கும்போது அவர் வந்து இந்த இடம் வர தலைவா வரும்போது அவருடைய இது ரேஞ்சே வேற ஆயிடுச்சு.
இது இப்ப அத ம்.
அதுக்கப்புறம் அவர் நிறைய பேரை பார்த்துட்டாரு, நிறைய இதை பார்த்துட்டாரு, அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாரு, அவ்வளோதான் வந்து.
ம். ம். <unintelligible>
நானும் ரொம்ப க்ளோஸாக பண்ண நான் எப்பவுமே வந்து நடிகர்களோட ரொம்ப இப்போ எனக்கு அது என்னன்னு தெரியல. அது ரெண்டு மைனஸ் அதுதான். ஏன்னா இத்தனைக்கும் நிறைய ஹீரோக்களோட பழகியிருக்கேன். யார்கிட்டயும் நான் வந்து போய்
ரொம்ப க்ளோஸாலாம் போறது.
நமக்கு தேவைன்றப்போ நம்ம வந்து அவங்க கூட வந்து அவங்களோட உடைச்சி அவங்களோட அவங்க என்ன விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி பழகணும். அப்போ தான் சினிமாவில் சாதிக்க முடியும்.
ம்.
பட் நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் ரிசர்வ்டாக இருந்தேன்.
ம்.
எனக்கு வந்து ரொம்ப போய் இந்த செயற்கையாக பேசுறது, அவங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது அவங்கள தொந்தரவு பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எனக்கு பிடிக்க அது அவங்கள ஏன் தொந்தரவு பண்ணோம் பாவம், அவங்க வந்து ஒரு லெவலில் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்றதால நம்ம நமக்கு வாய்ப்புக்காக நம்மளோட சுயநலத்துக்காக அவங்கள போய் நம்ம வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது.
கொஞ்சம் ஃபேக்கா பண்றதெல்லாம். ம். ம்.
அதனால எனக்கு சூர்யா விக்ரமும் பழக்கமாக இருந்தாலும் நான் அதுக்கப்புறம் போய் அவங்கள அது அது அவங்க பெரிய ஆளானதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். நான் நான் ஏன்னா அவங்க ஒரு லெவலில் போயிட்டாங்க.
அ போயிட்டாங்க.
அப்போ அவங்க பார்த்து அவங்களுக்கு பண்ணுறதை இப்போ போய் அவங்க நல்ல பெரிய ஆளாக இருக்கும்போது அவங்களோட உழைப்பின் மூலமாக அதை வந்து நம்ம வந்து அதை பயன்படுத்தணும்னு நான் ஒரு குரு நினச்சதில்லை. அது எனக்கு என்ன ஆரம்பத்துலேருந்து அந்த எண்ணம் இருக்குது.
நினைச்சதேன். ஆ.
அவங்க தூரத்துலேருந்து பார்த்து ரசிக்கிறது தான்.
ம்.
அவங்களுடைய வெற்றி பற்றி எனக்கு ஒரு காலத்தில் நம்ம சொன்னோம், நம்ம ஒரு காலத்தில் க்ளோஸாக இருந்திருக்கோம், நம்ம ஒரு காலத்தில் நம்ம ஒன்றா பழகிருக்கோம், அப்போ ஒரு இடத்துல பார்த்துருக்கோம் அப்படின்னு அந்த சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா எனக்கு எப்பவுமே என்னுடைய அடிப்படையில் நான் ஒரு எழுத்தாளர் சிந்திக்கிறவனாக இருக்கிறதால எனக்கு வந்து என்னுடைய உலகம், என்னுடைய படைப்பு, என்னுடைய இது, அதுக்கு வந்து நான் எப்பயும் முக்கியத்துவம் கொடுப்பேன். வாழ்க்கையை மற்றவர்கள் பார்ப்பது என்னுடைய கோணத்தில் எனக்கான தேவைகள் அப்படிலாம் பார்க்க மாட்டேன் நான். அதனால் வந்து நான் எங்கேயும் போய் நான் வந்து ஒரு பர்பஸுக்காக இல்லை என்னுடைய தேவைக்காக போய் நான் இந்த செயற்கையாக நடித்து இல்லை அவங்கள ஏமாற்ற அவங்கள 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 கவர் பண்ணணும் அப்படின்னு நான் என்னை முன்னிறுத்தலை. சமய சந்தர்ப்பங்கள் வரும்போது எல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு அதில் அதில் ரொம்ப கவனமாக கவனம் பண்ணேன்.
Okay sir. Sir அதே மாரி முன்னாடி நம்ம இளையராஜா சார் பத்தி பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு இளையராஜா சார் மேல பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ரொம்ப தலைக்கனம் பிடித்த மனிதரா இருக்காரு. அ கொஞ்சம் திமிரு இருக்குப்பா அவருக்கு. அவர் தன்னைத்தானே நான் நான் தான் மேல அப்படின்ற மாரிலாம் சொல்லிக்கிறாரு. அப்படின்ற மாரி சில கிரிட்டிசைஸ் இருக்கு. அதே மாரி அவர் அரசியல் சார்ந்த கருத்துக்கள் வேற ஒரு கட்சியில இருக்காரு. ஒரு வேற ஒரு கட்சியில இருக்கிறனால மக்கள் கிரிட்டிசைஸ் பண்றது. அவரு இயல்பாவே ரொம்ப திமிரான மனிதர். நான் தான் ரொம்ப இசை கடவுள் அந்த பண்ணாரு. இந்த மாரி நிறைய கிரிட்டிசிசம் மக்கள் வைக்கிறாங்க. இவர் எப் இது இந்த கிரிட்டிசிசம் எப்படி சார் பாக்குறீங்க? ராஜா சார் மேல இருக்கக்கூடிய இந்த குற்ற கிரிட்டிசிசம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவரை அறியாதவங்க தான். அவங்க மக்கள் அறியாமையில் அது பேசுகிறாங்க, அவ்வளோதான். அதை இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டியது தான்.
ஓகே. ஓகே.
அவர் அது மாதிரிலாம் பேசுகிறவங்க வந்து உங்களுக்கு இசையும் தெரியாது, கலையும் தெரியாது, எதுவுமே தெரியாது.
ஓகே.
அதனால் அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறவங்களாம் சமூகத்தில் ஒரு அவருடைய இசைக்கலை அவருடைய முக்கியத்துவம் தெரியாது, அவ்வளோதான்.
ஓகே.
அதனால் வந்து அவங்க சொல்கிறாங்க. அதனால் வந்து அதை நம்ம பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. பல பேர் கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து அவர் பாட்டு இல்லாமல் வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஒரு உதாரணத்தை வச்சுங்க, அவர் எழுபத்தைந்தில் பிறந்ததுக்கப்புறம் எழுபத்தி வாழறாங்களே, இவங்க எல்லாருமே இந்த வருஷம் வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க காது வழியாக ஒரு பாட்டை கேட்டு ரசித்து அந்த பாடலை பாடாமல் இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் யாரும் வாழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவர்கள் சிறு வயதில் விளையாடும் போதும் சரி, வீட்டில் விளையாடும் போது ரேடியோவில் பாடுற பாடலும் சரி, ஒன்று விளம்பரத்தில் காதலிக்கும் போதும் சரி, அல்லது காதலிச்சுட்டு வந்து காதலிச்ச பொண்ணு கைவிட்டு போனாலும் சரி, அல்லது கைவிட்ட பொண்ணு திரும்ப வந்து காதலிச்சாலும் சரி, அல்லது காதலிச்ச பொண்ணு அந்த கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தன்னுடைய எதிர்காலத்தில் வழியில் ஒரு அந்த காதலியை சந்திக்கும் போதும் சரி, அல்லது நம்மளே வந்து அந்த காதலியோடைய கல்யாணத்துக்கு போதும் சரி, இது மாதிரி வாழ்க்கையில் நடக்கிற நம்ம ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்கும் வந்து அவருடைய பாடல் ஒருத்தருக்கு துணை நிற்கும்.
கைவிட்டு போ. ம்.
அப்போ அந்த பாடல்கள் இல்லாமல் அந்த ரசிச்ச நம்மளோட உணர்வுகளை அது கரைக்கும். ஒருத்தன் வந்து காதல் தோல்வி, ஒரு பொண்ணு போகிறான், ஒரு லவ் பண்ணி சொல்கிறான், லவ் சொல்கிறான், அந்த பொண்ணு இல்லை நான் உன்னை பா நான் உன்னை நான் அப்படி நினைக்கவே இல்லையே, வந்து நீ ஏன் இது மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லி ரிசல்ட்டோ இல்லை வந்து உன்னை திட்டியோ இல்லை அனுப்பிச்சு ரிஜெக்ட்.
ம்.
ஆனால் அந்த சமயத்தில் நம்முடைய மனிதனுடைய மனநிலை என்ன? அதாவது வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வி அடைஞ்ச ஒரு இளைஞன் தான். இளைஞனாக இருந்தால் அவங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும்.
இருந்து
பெண்களால் அது புரிஞ்சிக்க முடியுமோ தெரியல, ஒரு ஆண்களால் அது புரிஞ்சுக்க முடியல. ஆனால் ஒரு இளைஞனாக இருந்தால் தான் அந்த வலியோட வேதனை தெரியும். ஒரு அவனுக்கு வந்து உடனே தற்கொலை எண்ணம் வரும், அல்லது அந்த பொண்ணை பழி வாங்கணுமோ, இல்லை ஏதோ ஒன்று மைண்டை பிடிச்சிட்டோம்.
ம். ஏதோ ஒண்ணு தோணும்.
அப்போ இந்த நேரத்தில் ஒருத்தன் வந்து இளையராஜாவின் பாடலை ஒரு பாட்டை கேட்டானா அவன் வந்து முழுக்க அந்த அந்த புண் காயம் இருக்குல்ல, அது எல்லாற்றையும் மாற்றும்.
ரொம்ப ரொ அது ரொம்ப அமைதியான நிலைமைக்கு வரும்.
அவன் அவனு திரும்ப மனசாக மாக்கிறது அந்த அந்த வேலையை செய்யறது தான் இளையராஜாவுடைய பாடல்களுடைய வேலையே.
ம்.
மனித மனிதர் இன்றைக்கு தமிழ் சமூகம் இன்றைக்கு பல விஷயங்கள்ல முன்னேறி இருக்குன்னா அதற்கு இளையராஜாவுடைய இசை மிக மிக முக்கியமான காரணம்.
ம்.
இன்றைக்கு சொல்றாங்கல்ல தமிழ்நாடு வந்து பல விதங்கள்ல முன்னேறி இருக்குன்னு, ஏன்னா ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு.
ம். ம்.
இளையராஜா பாடல் வந்து ஒருத்தருக்கும் வாழ்க்கையில அவங்களுடைய மறைமுகமான சைக்காலஜிக்கல் பிரச்சனைகள் எல்லாற்றுக்கும் வந்து தீர்வு சொல்லியிருக்கு. எத்தனை பேர் இரவுகள் நிம்மதியாக தூங்குறாங்க, எத்தனை பேர் ஒருத்தன் சந்தோஷம் அடையணும், ஒரு ஃப்ரீயா இருக்கணும்னா நீங்க எங்கேயும் போத்தல, நீங்க ஊட்டியோ கொடைக்கானலோ எங்கேயும் போத்தல. மற்றவங்களாம் இப்போ அமெரிக்காக்காரெல்லாம் வந்து சந்தோஷம் எங்கே போடுறான், அவனுக்கு மனசுக்கு இதமானா வந்து வெளிநாடுகள் தான் போறான். தமிழ்நாட்டில் இருக்க எந்த வெளிநாட்டுக்கும் போறதில்ல. ஒரே ஒரு பட்டன் தான், இளையராஜா சாங்கை போட்டால் பார்த்தீங்களா, அவன் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சிடுறான். அவனோட பழைய பாடல்கள் கிட்டத்தட்ட அவருடைய இளையராஜாவுடைய பாடல்கள் கேட்டால் அவனுக்கு அடுத்த நாள் ஃப்ரெஷ் ஆகுது, அவன் மனதில் இருந்த பிரச்சனைகள் தீருது. இதை விட சிறந்த மருந்து வந்து ஒரு சினிமா இசை மூலம் சொல்லுங்க, சினிமா இசை மூலமாக அவர் வந்து செய்யறது சமூக மருத்துவம்.
ம்.
He is an social doctor. ஒரு சமூக மருத்துவம், சமூக மாற்றத்துக்கு சமூக சேவையை செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறிய அரிய மனிதர் தான்.
ஓகே.
ஒரு ஆன்மீகவாதிகள் செய்யக்கூடிய பல விஷயத்தையும், ஒரு ஆன்மீக சில பேர் மனசுக்கு என்ன பண்ணுறான், மனசு திரும்ப ஆன்மீக பாஷை கேட்குற உரைகளை கேட்குறாங்க. யாரோ ஒரு பெரிய சத்குரு சொல்லி யாரோ ஒருத்தர் எதுக்கு கேட்குறான், எதுக்கு போய் ஆன்மீகத்தை தேடி போகிறான், மனசு சாந்தி ஏன்னா அவனுக்கு பிரச்சனை, அதனால ஒன்றும் இல்லை. அவங்க சொல்றதை கேட்கும் போது இவன் மனசு வந்துடலாம். ஆனால் நம்ம ஊரில் வந்து ஆன்மீகவாதிகளை விட இளையராஜா செய்யக்கூடிய இந்த இளையராஜா பாட்டை கேட்கறது தான் மிகப்பெரிய ஆன்மீக பயிற்சி. அவருடைய பாட்டை கேட்டாலே உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு பக்தி, உங்களுக்கு பக்திக்கு போனால் நீங்கள் கோயிலுக்கு பத்தல, ஜனனி ஜனனின்னு பாட்டை கேட்டாலே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடும்.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களை நீங்கள் போயிட்டு வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து நீங்கள் முன்னேறணும் அப்படின்னாலே அவருக்கு அவருக்கு எல்லா எல்லாத்துக்கும் அவருக்கு பாட்டு இருக்குது, எல்லாத்துக்குமே வந்து அவர்கிட்ட ரெஃபரன்ஸ் இருக்குது.